இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். நானும் கர்த்தர் கொடுத்த பிள்ளைகளும். ஏசாயா 8ஆம் அதிகாரம் 18வது வசனம். இதோ நானும் கர்த்தர் எனக்கு கொடுத்த பிள்ளைகளும் சீயோன் பர்வதத்தில் வாசமாயிருக்கிற சேனைகளின் கர்த்தராலே இஸ்ரவேலில் அடையாளங்களாகவும் அற்புதங்களாகவும் இருக்கிறோம். இயேசு கிறிஸ்துவானவர் நம்மை தம்முடைய பிள்ளைகளாகவே பார்க்கின்றார். நீர் உலகத்தில் தெரிந்தெடுத்து எனக்கு தந்த மனிதர்களுக்கு உம்முடைய நாமத்தை வெளிப்படுத்தினேன். அவர்கள் உம்முடையவர்களாய் இருந்தார்கள். அவர்களை எனக்கு தந்தீர். அவர்கள் உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தார்கள் என்று பிதாவிடம் சொல்கின்றார். அவரை ஏற்றுக்கொள்பவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேரும் அவருடைய பிள்ளைகளாகும்படி அதிகாரம் கொடுத்தார். அவர் சேனைகளின் கர்த்தராக நம்மோடு இருக்கின்றார். நமக்காக அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்து கொண்டிருக்கின்றார். நம்மையும் அடையாளங்களாகவும் அற்புதங்களாகவும் வைத்திருக்கிறார். எனவே நம்முடைய பிள்ளைகளோடு கூட நம்முடைய கர்த்தரை நாம் விசுவாசிப்போம். அவருடைய நாமத்தை நாம் அறிக்கை செய்வோம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, சீயோன் பர்வதத்தில் வாசமாயிருக்கிற சேனைகளின் கர்த்தராலே நாங்களும் அடையாளங்களாகவும் அற்புதங்களாகவும் இருக்கிறோம் என்பதை விசுவாசிக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.